விஷ்ணுவின் அவதாரமும் அறிவுரையும். விஷ்ணுவோட ஒவ்வொரு அவதாரமுமே நமக்கு வந்து ஒவ்வொரு செயலை உணர்த்தும், மனுஷங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அதில் இருக்கும். அதில் அவரோட முதல் அவதாரம் மச்ச அவதாரம். பெரும் வெள்ளம் ஏற்பட்டு உலகமே தத்தளித்த போது அதுலேருந்து மனித குலத்தை அவரோட அறிவால் காப்பாற்றிருப்பார். ரெண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். அமிர்தத்தை தேவாசுரர்கள் வந்து கடலை கடையும் போது அந்த மந்திர மலையை தாங்கின தெய்வீக ஆமை தர்மத்துக்கு ஆதரவாக மலைக்கு துணை நிற்கும். அதுதான் அந்த அவதாரம். வராக அவதாரம். அது வந்து கடலுக்கு அடியில் மூழ்கிய பூமாதேவியை தன்னோட கொம்பில் தூக்கி உலகத்தையே மீண்டும் வந்து எழுப்பிய வீர வடிவம். அப்புறம் நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் யாராலையுமே வெல்ல முடியாத இரண்ய கசிபோட ஒரு அட்டூழியத்தை முடிவுக்கு கொண்டு வந்து பாதி மனுஷனாகவும் பாதி மிருகமாகவும் இருந்தது தான் நரசிம்ம அவதாரம். வாமன அவதாரம். அகந்தை இதெல்லாம் அடக்கி 3 அடியில் உலகத்தை அளந்தவர் தான். இது வந்து அறிவாற்றலை உணர்த்தும். அதுக்கப்புறம் பரசுராம அவதாரம். கோபக்கார முனிவராக இருப்பார். கொடுமையை தண்டித்து தர்மத்தை நிலைநாட்டுறாரு. அதுதான் அதில். அப்புறம் ராம அவதாரம். ராம அவதாரம் வந்து ராமாயணம் முழுவதுமே வந்து தர்மம், நீதி, அரசியல், ஒழுங்கு நெறிமுறை அதை தான் நமக்கு முழுக்க முழுக்க உணர்த்தும். அப்புறம் கிருஷ்ண அவதாரம். மகாபாரத காலத்தில் வந்து தர்மத்தை வந்து நிலைநிறுத்தியவர். பகவத்கீதை மூலமாகவும் மனுஷ வாழ்வு நமக்கு உணர்த்துறவர். அப்புறம் புத்த அவதாரம். இது வந்து 9வது அவதாரம். புத்தர் வந்து துன்பத்தின் காரணத்தை வந்து உணர்ந்தவர். அகிம்சையும் சமாதானமும் தான் வாழ்கிறதுக்கு வழிகாட்டியான ஒரு அமைதியும் உணர்த்துவார். கல்கி அவதாரம். இது கலியுகத்தோட இறுதி அவதாரம்.